விலை உயர்ந்த பொருளை சமாதியில் புதைக்கலாமா? இதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரேசிலின் நாட்டின் மிக பெரும் கோடீஸ்வரர் தனக்கு சொந்தமான பத்து லட்சம் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள பென்ட்லே சொகுசு காரை புதைக்க விரும்புவதாக விளம்பரப்படுத்தினார். அதற்கு அவர் சொன்ன காரணம், இறப்புக்கு பின்னர் இந்த கார் பயன்படும் என்று. இதை கேட்ட பத்திரிகைகள் விமர்சனம் செய்தன. பைத்தியக்காரன், பத்து லட்சம் டாலரை வீணாக்குறானே, முட்டாள் என்றெல்லாம் திட்டி எழுதினார்கள். பொதுமக்கள் திட்டி தீர்த்தார்கள். புதைப்பதாக சொன்ன தேதியும் வந்தது. எல்லோரும் ஆவலாக என்னதான் நடக்குது என்று பார்க்க கூடினர். பென்ட்லே காரை புதைக்கும் அளவுக்கு பெரிய பள்ளம் வெட்டப்பட்டு புத்தம் புதிய அந்த காரும் நிறுத்தப்பட்டிருந்தது. எல்லோரும் பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தனர். பணக்காரர் வந்தார். காரை புதைக்கும் ஏற்பாடுகள் துவங்கியது. சிலர் நேரிலேயே அவரின் பைத்தியக்காரத்தனத்தை திட்டி தீர்த்தனர்கள். விலை உயர்ந்த பொருளை இப்படி வீணாக்குறீர்களே, இது எப்படி உங்கள் மரணத்திற்கு பிறகு பயன்படும்? அதற்கு பதில் யாருக்காவது தானமாக கொடுத்தால் அவர்களுக்காவது பயன்படுமே என்று கோபத்துடன் கேட்டனர். அப்போது திடீரென அந்த பணக்காரர் சொன்னார், நான் காரை புதைக்கவில்லை. யாராவது அந்த முட்டாள்தனத்தை செய்வார்களா? உங்கள் எல்லோருக்கும் ஒரு உண்மையை உணர்த்தவே இப்படி வித்தியாசமான விளம்பரப்படுத்தினேன் என்றார். என்ன உண்மை என்றனர் அனைவரும். இந்த கார் பத்து லட்சம் யூஎஸ் டாலர் தான். இதை புதைக்கின்றேன் என்றவுடன் கோபப்பட்டு கேள்வி கேட்கிறீர்களே, நான் உங்களை ஒன்று கேட்கின்றேன். இதைவிட விலை மதிப்பில்லாதது மனித உடல் உறுப்புகள். இதயம், கண், நுரையீரல், கிட்னி, தோல் என மனித குலத்துக்கு பயன்படும் மதிப்புமிக்க உடல் உறுப்புகளை புதைப்பதால் என்ன லாபம்? யாருக்காவது தானமாக தரலாமே. லட்சக்கணக்கானவர்கள் உடல் உறுப்பு தானத்தை நம்பி வாழ்கிறார்கள். அவர்களுக்கு உங்கள் உடல் உறுப்புகள் பயன்படட்டுமே. உடல் உறுப்பு தானம் செய்யுங்கள். அதை உணர்த்தவே இந்த நாடகம் என்றாராம். ஸோ நண்பர்களே, உண்மையிலுமே இது வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான். நம்ம மனித உடல் உறுப்புகளை வந்து தானம் செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பதிவை வந்து நான் வந்து பதிவிட்டிருக்கிறேன். நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடல் உறுப்புகள் மண்ணோட மண் மக்கி தான் போக போகுது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம உடல் உறுப்புகளை வந்து மற்றவங்களுக்கு வந்து தானம் செஞ்சோம்னா நம்ம மூலிமா இன்னொருத்தவங்க வந்து உயிர் வாழ்கிறதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு வந்து உடல் உறுப்பு தானம் பண்ணுங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பதிவு. இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.